இன்றைக்கு ஆத்மீகம் என்று எது இருந்தாலும் அங்கு பண வசூல் முக்கியமா இருக்கு. அந்த மாதிரி யாராவது என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க, யோகா சொல்லிக் கொடுத்தா அது ஒரு ரேட்டு வச்சிருக்காங்க, அதுல எது பண்ணுவாங்க. இது சிவன் சொத்து. சிவன் சொத்துக்கு என்ன ரேட்டு போட முடியும் இல்லையா? அது உலகங்களே இறங்கும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆத்மீக நிலைகளுக்கு ஒரு இன்னைக்கு கோவிலே அப்படிதாங்க நடக்குது. கடவுளை கிட்ட போய் நின்று பார்க்கணும்னு ஒரு டிக்கெட் வாங்கணும், இரநூத்தம்பது ரூபா டிக்கெட், ஐநூறு ரூபா டிக்கெட்டு, சின்ன கோவில்னா அஞ்சு ரூபா டிக்கெட்லாம் வச்சிருக்காங்க. அப்படி கிட்ட போய் நின்றுட்டா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அருள் கிடைக்குமா? அது ஒரு நம்பிக்கை ஜனங்களுக்கு. எவ்வளவு பைத்தியக்காரதனம் ஆகும் நம்பிக்கை. பக்தி தான் நமக்கு ஈடு கொடுக்குமே தவிர இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாயில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட் வாங்கி பக்கத்துல போனா கூட பிரயோஜனமே கிடையாது. அது தெரிய மாட்டேங்குது. உன் பக்திக்கு தான் இறைவன் அருள்கிறார், உன் பணத்துக்கு அவர் அருள மாட்டார். எந்த பணத்தையும் அவர் தான் கொடுத்தாரு. அவர் கொடுத்த பணத்தையும் அவருக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்வது உண்டு. ஒரு முதலாளி ஒருத்தர், ஏன்னா இறைவன் தான் எல்லாம் கொடுக்குறாரு, நம்ம இதுல கொஞ்சம் கொண்டு போய் அவருக்கு லஞ்சம் மாதிரி கொடுக்குறோம். இந்த மாதிரி டிக்கெட் எக்ஸ்ட்ரா டிக்கெட் வாங்கி போறதுக்கு அவருக்கு ஒரு கிரீடம் சாத்துறது, அவருக்கு ஒரு திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறது நம்ம பண்றோம். அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னா உடனே நமக்கு அது வழங்கும். இறைவனை நம்ம ஏமாந்தவர்களா நினைக்கிறோம். மனிதனை ஏமாறுவதில்லையே. இதையே ஒரு மனித ஒரு மனிதனாக நம்ம பார்த்து செய்வோம். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஒரு பெரிய முதலாளி இருக்காரு. அவருடைய கீழே வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் நிறைய சம்பளம் கொடுக்குறாரு, நிறைய கொடுக்குறாரு, நல்லா கொடுக்குறாரு. ஒருத்தருக்கு அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாரு வச்சுக்க. அந்த அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவன் பாக்குறான், இன்னொருத்தருக்கு பாஞ்சு கொடுக்குறாரு, பத்து கொடுக்குறாரு, நமக்கு மாத்திரம் இவர் அஞ்சாயிரம் கொடுக்குறாரு, இவரை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கொடுக்க வைக்கணும், என்ன பண்றதுன்னு யோசிச்சாரு. இப்ப கடவுளுக்கு போய் அதெல்லாம் பண்ணுவோம் செய்யணும், கடவுள் அருள்றாரு, அந்த மாதிரி இவருக்கு எதனா செஞ்சு கொடுவோம் அப்படின்னு அந்த மாசம் சம்பளத்தை அவர் வந்து தாப்பா அவங்க சம்பளம் அஞ்சாயிரம் ரூபாய் வச்சுக்கோ அப்படின்னும் போது உடனே ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து இந்த விஷயம் பண்ணு, எதுக்கு பண்ண, அடுத்த மாசத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கும். அது கொடுத்ததே அவர் சம்பளம் கொடுக்குது. அதுல ஒரு ஐநூறு ரூபாய் அவருக்கு கொடுத்து லஞ்சம் கொடுத்தேன்னா அவர் ஒத்துக்குவாரா? ஏமாந்து போவார். அதை விட ஏமாந்ததான் நம்ம இறைவனை நினைக்கிறோம். அவருக்கு அதை பண்ணிடலாம், இது பண்ணிடலாம், அந்த அபிஷேகம் பண்ணோம், இந்த அபிஷேகம் பண்ணா அவருக்கு வந்து கொடுத்துருவார். எல்லாமே இறைவன் தருவதானே, அதுல என்ன அவருக்கு ஒரு லஞ்சம் கொடுக்குறது? இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் மலிந்த காலம் இது. இதுல சித்திமார்க்கம் ஒன்றுதான் உண்மையை சொல்லக்கூடியது. எது நடக்குமோ, எது செயல்படுமோ, எது வார்த்தைகளாக மட்டும் இருக்காது, செயலாக இருக்க வேண்டும். பக்தி என்பதும் செயலாக இருக்க வேண்டும்.